புரிஞ்சவன் ஒருத்தன் இருப்பான்ற நான் வா என்னண்ட புரிய வைக்கிறேன், வா என்னண்ட நான் என்ன பண்ணுறேன் உனக்கு புரிய வைக்கிறேன். அதுக்கான ஒரு காரணம் இல்லாமல் சும்மா செஞ்சிருப்பான். அது எப்படி வேலும் மயிலும் துணையாக இருக்க முடியும்? வேலு எடுத்துன்னு போனாக்கா உன்னை காப்பாற்றுவாங்க. அவன்னா யாருன்னா வந்து யாருன்னா வந்தேன்னா நான் வேலு வச்சுக்கிறேன்டா என்னை காப்பாற்றிடுவேன்னாக்கா அவன் பயப்பட மாட்டான். கத்தி கபடை வச்சுன்னு போனாக்கா ஊரில் உன்னை விட்டுருவாங்களா? சும்மா பயத்திலே விட்டுருவாங்க கிடக்கு, நீ என்ன பண்ணுற போறான்ட்டு. அப்படி தானே? அப்போ ஏதோ ஒன்று இருக்கும் தானே, ஏதோ ஒன்று சொல்லியிருப்பான் தானே அவன், சும்மாவா சொல்லி வச்சிருப்பான். கோயில் கட்டினவன், இது கதை சொன்னவன், இந்த மாதிரி ஒரு பாட்டு சொன்னவன்லாம் ஏதோ ஒரு இன்னொரு நோக்கு இன்னொரு பக்கம் ஒன்று இருக்கும்ல, அதில் இன்னொரு சைடு இருக்கும் தானே, எல்லாமே செஞ்சுருப்பான். அப்போனா மனம் என்ன ஆகல உனக்கு? மன தெளிவற்ற ஒரு மனிதன் எப்படி தான் புரிஞ்சுப்பான்? தப்பு தப்பாக தான் புரிஞ்சுப்பான். அப்போ மனம்னா ஒன்று இருக்குது, அது கற்றுக்கும், கற்றுக்குன்னு செய்யறது இல்லை, புரிஞ்சுக்கிறது. இந்த புரிதல் நிமித்தமாக உனக்கு உச்சகட்டமாக ஒன்று நடக்கும். எல்லாமே பார்த்தா புரிஞ்சிடும், பார்த்தா புரிஞ்சிடும். உனக்கு பார்க்க தெரியாத வரைக்கும் புரியாது. பார்க்க தெரிஞ்சா என்ன ஆயிடா புரியும். பார்க்க தெரியலன்னா ஏன் பார்க்க தெரியல எனக்கு? நான் பார்க்கவே இல்லை, கற்றுக்கிருந்த தான் பார்க்க. நான் எந்த பொருளையும் என்ன பண்ணல, உள்ளது உள்ளபடி பார்க்கல, உள்ளதை உணர்ந்தபடி பார்க்குறேன், இல்லை உணர்த்தியபடி பார்க்குறேன். கணவன்னா எப்படி இருக்கணும், மனைவினா எப்படி இருக்கணும், அண்ணன்னா எப்படி இருக்கணும், தம்பினா எப்படி இருக்கணும், நல்லவனா எப்படி இருக்கணும், கெட்டவனா எப்படி இருக்கணும், அப்படி தானே? இப்படி இப்படி இருக்கணும். ஒரு இலக்கணம் படிச்சுட்டேன், மனப்பாடம் ஆயிடுச்சு, வரையறுத்துட்டேன், அவள் தான். அது மாதிரி எதை பார்த்தாலும் என்ன பண்ணேன், ப்ரிடிக்டபிள் தான்.